வணக்கம், நான் உங்கள் குளோரி. இந்த காணொளியில இந்த அணில் குஞ்சுகளோட அட்ராசிட்டிஸ் அலப்பறைகளை தான் நம்ம பார்க்க போறோம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அலப்பறைகள் ஊரறிந்தது உலகறிந்தது. இருந்தாலும் நம்மளை வியப்பில் ஆழ்த்திய அலப்பறைகள் தான் இந்த அலப்பறைகள். உண்மையிலே சொல்றேன், இந்த நூற்றாண்டுலையும் இவ்வளவு முட்டாள்கள், இவ்வளவு தற்குறிகள், இவ்வளவு ரவுடிகள், இவ்வளவு புள்ளிங்கோக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது, இவ்வளவு தருதலைகள்னு கூட சொல்லலாம் இருக்காங்கிறத விஜய் வந்து தான் உலகுக்கு காட்டியிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு காட்டியிருக்காருன்னு சொல்லலாம். இன்னும் இந்த தமிழ்நாடு சினிமா மோகத்துல சீரழிஞ்சிட்டு இருக்குது. இன்னும் வேலை வெட்டி இல்லாம ஒரு தலைவனுக்கான நற்பண்புகள் என்ன, ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கணும்னா அவனுக்கு என்னென்ன நற்பண்புகள் இருக்கணுங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்காம, கொஞ்சம் கூட ஆராயாம திரையில பார்த்த ஒருத்தனையே ஒருத்தன் கையிலேயே தமிழ்நாட்டை கொடுத்துடணும் அப்படின்னு அவனோட பின்னணி என்ன, அவனுடைய குணாதிசயம் என்ன, தலைவனுக்கான பண்புகள் அவனுக்கு இருக்கா, சிறந்த நடிகன் அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த நடிகன் கடந்து வந்த பாதையில இத்தனை வருடங்கள் சமூக அக்கறையோட என்ன செயல்பட்டு இருக்காரு, தன்னுடைய சம்பாத்தியத்துல கொஞ்சமாவது இப்படி கிள்ளி போட்டிருக்காரா, இல்ல சமூக அக்கறையோட ஏதாவது குரல் கொடுத்திருக்காரா, குரல் கொடுத்துக்கிட்டு எப்படியெல்லாம் ஜெயலலிதா அம்மா அவர்களிடம் அஹ் பம்முனாரு, எப்படி எடப்பாடியிடம் பம்முனாரு சினிமா ரீதியிலாவே, அப்புறம் குரல் கொடுத்துக்கிட்டு எப்படி அடங்கி போனாங்க, எல்லாமே நமக்கு தெரியும். இவ்வளவு தெரிஞ்சு ஆகா தமிழ்நாடு சிறியார் படிக்க வச்சுட்டாரு, தமிழ்நாடை திமுக கூட்டம் மொத்தமும் குடிக்க வச்சுட்டு சாரி படிக்க வச்சிடுச்சு அப்படின்னு நம்ம நினைச்சு மெய் சிலிர்த்து நாடி நரம்பெல்லாம் நாம யாருக்கும் தெரியுமா, தமிழ்நாட்டுல வந்து க கற்று தேர்ந்த ஒரு தமிழ்நாட்டுல நம்ம இருக்கிறோம், நம்ம தலைமுறைகள்லாம் எது எது நல்லது எது கெட்டதுன்னு அப்படி தெரிஞ்சு பாக்குற இடத்துல வந்துட்டாங்க அப்படின்னு நினைச்ச மாத்திரத்துல விஜய் ஒரு தெளிவான பார்வையை தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்காரு. விஜயால ஒரு உண்மை விஷயம் வெளியில வந்திருக்கு. என்னன்னா, இன்னும் இளைஞர்கள் சினிமா மோகத்துல சீரழிஞ்சிட்டு இருக்காங்க, இன்னும் தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான முட்டாள்கள் வலம் வந்துகிட்டு இருக்காங்க, இன்னும் பெண்கள் உட்பட தாய்மார்கள் உட்பட சினிமா மோகத்தில் சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் விஜய் அவர்களின் அரசியல் வருகை வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, ஒருத்தன் என்ன சொல்றான், விஜய் தான் அடுத்து, நாங்க திரையில தளபதியா பார்த்தோம், இப்ப வந்து தலைவனா பாக்குறோம், அவர் வந்தா ஒரு மாற்றம் வரும், அவர் நல்லது பண்ணுவாரு அப்படின்ட்டு அவன் அடுத்து சொல்றான். அவர் முதல்வர் ஆனா போதுங்க, எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படிங்கிறான். அப்படின்னா எவ்வளவு தூரம் தருதல தறிக்கட்டத்தனமான ஒரு மூளையை வச்சுட்டு இவங்க தெரியுறாங்கன்னு பாத்துக்கோங்க. நாம ஒரு தலைவனை எதுக்கு தேர்ந்தெடுப்போம்? நமக்கு நமக்கு மட்டும் இல்ல, நம் மக்களுக்கு, நம் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கணும். மொத்த தமிழ்நாட்டுக்கும் நல்லது நடந்துட்டா மக்கள் சுபிட்சமா இருப்பாங்க. இதை தான் திட்டங்கள் வகுக்கணும், திட்டங்கள் மூலமா மக்கள் அதை வந்து அனுபவிக்கணும், மக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தோட ஒரு மன மகிழ்ச்சியா நிம்மதியான வாழ்க்கை வாழணும். இது இது இதை யார் கொடுப்பா? அந்த தலைவன் பின்னாடி நம்ம போகணுங்கிறது தான் நல்லவர்கள் புத்திசாலிகள் நினைக்கக்கூடிய ஒரு விடயம். ஆனா இந்த இடத்துல தளபதிங்க, அவரை அவரை வந்து அவனோட தீவிர ரசிகங்க நாங்க, அதனால தமிழ்நாட்டை அவர் கையில கொடுப்போங்க, அவர் சும்மா இருந்தா போதுங்க, எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னா, ஏற்கனவே திமுக திராவிடத்துக்கிட்ட கொடுத்து, திராவிடம் அதிமுக கிட்ட எல்லாம் கொடுத்து நம்ம அறுபது வருஷம் ஐயோ ஐயோன்னு தலையில அடிச்சுட்டு ஒப்பாரி வச்சுட்டு தெரிஞ்சா, இப்போ ஒரு கூட்டம் வந்து சொல்லுது அவர் சிஎம் ஆனா போதுங்க, எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு. அப்போ மக்களே, அதை நான் ஏற்கனவே சொல்லுவேன், இந்த திமுக அதிமுக மக்களுக்கு இன்னும் ஓட்டுகள் விழுறதை பார்த்துக்கிட்டு நான் ஒரு முடிவுக்கு வந்து என்ன சொல்லுவேன்னா, இன்னும் மக்கள் வந்து இந்த திருடர்களை விரும்புறாங்கன்னா இவர்களும் அந்த திருட்டுத்தனத்துல ஊறி போயிருக்காங்க. இல்ல அவங்க திருடுனா திருடிட்டு போறாங்க, நான் என் பாட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச வழியில சம்பாதிச்சு நான் ஜாலியா இருந்துட்டு போறேன் அப்படின்னு மக்களே அவங்க திருடிட்டு போனா பரவாயில்ல எடுத்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு அந்த மனோபாவத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்ச உண்மை. அதே மாதிரி இந்த தற்குறிகள் என்ன சொல்லுது, அவர் சிஎம் ஆனா போதுங்க, எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படிங்குது. எதுவுமே செய்யாம இருக்கிறதுக்கு எதுக்குங்க அவர் சிஎம் ஆகணும்? எதுக்கு எதுக்கு அவர் சும்மா வந்து சிஎம் முதல்வர்னு கையெழுத்து போடுறதுக்கு அவர் வரணுமா? அதுக்கு அவர் நடிச்சுட்டே போயிடலாமே அப்படிங்கிறது நம்ம இது. அடுத்து சின்ன பசங்கள்ல இருந்து எல்லாம் சீமான் ஒழிய சீமான் ஒழியன்னு சம்மந்தம் இல்லாம ஆஹ் இது பண்ணிட்டு இருக்கு. நீங்க சொல்றதுக்கு மாற்றமா தான் எப்படி கா காரியம் மாறுதலாய் முடிந்தது அப்படிங்கிற மாதிரி நீங்க யார ஒழிகன்னு சொல்றாரோ அவரு உயர போறாரு. நீங்க சொல்றவங்க எந்த லெவலுக்கு போக போறீங்கிறத இனி வரும் காலங்கள் கண்டிப்பா உணர்த்தும் அப்படிங்கிறத இதுல சொல்லிடுறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒரு பெண், நான் இருபத்து இருபத்தாறு வருஷமா அவரை காதலிக்கிறேங்க. அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகருக்கும் தெரியும், நிறைய லெட்டர் எல்லாம் போட்டிருக்கேன். அவரை நேரடியா பார்க்கும்போதே சொல்லிட்டேன், உங்க பையனை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் ஏன் வந்து காதலிக்கிற பொண்ணை விஜய் அவர்களுக்கு பேசல அப்படின்லாம் நமக்கு தெரியல. அந்த பெண் இவ்வளவு அப்பட்டமா சொல்றதை பார்த்தா சத்தியமா அந்த பெண்கள் கூட்டம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு வேதனை வருது. இதுல வந்து உண்மையிலே ஒரு வெறுப்பு எரிச்சல் வர்றதை விட வேதனை. விஜய் அரசியல்ல திமுக அதிமுக ஆட்சிகள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு எல்லா வித உணர்ச்சிகளும் வரும், கோபம் வரும், எரிச்சல் வரும், ஆஹ் என்னடா அப்படின்னு பல்ல கடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த விஜயோட அரசியல் முழுக்க முழுக்க நம்மள வேதனை தான் படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரசிகை பெண்மணி இருபத்தாறு வருஷமா வந்து இவரை காதலிச்சுட்டு இருக்கான்னா கிட்டத்தட்ட என்னோட வயது நாற்பதுக்கு மேல அப்படின்னு என்னால கணிக்க முடியுது. ஒருவேளை அவருக்கு கல்யாணம் ஆயிருக்குமா, திருமணம் ஆயிருக்குமா, குழந்தைகள் இருக்கான்னு எனக்கு தெரியல. எல்லாருக்குமே நடிகர்கள் மேல ஒரு க்ரஷ், ஒரு ரசிகத்தனம், ரசிக இதுங்கிறது மனோபாவம் இருக்கும். ஒரு உளவியல் சார்ந்த ஒரு சாதாரண விடயம்தான். எல்லா ஒரு இள டீனேஜர்ஸுக்கும் திரையில் பார்க்கும் நடிகைகளை ஆண்கள் ஆண்களுக்கு பிடிக்கும். ஒரு க்ரஷ்ல ஒரு இதுல ஒரு மறைமுக அட்ராக்ட்ல இருப்பாங்க. அதே மாதிரி பிடித்த நடிகர்கள் மேல ஒரு க்ரஷ்ல ஒரு மறைமுக அட்ராக்ட்ல இருப்பாங்க. இது வந்து தவறு இல்லை. இது வரைக்கும் வந்து மனிதனுடைய மூளை இப்படிதான் இருக்குங்கிறது ஒரு நியதியான விஷயம்னு கூட சொல்லிட்டு, நியதின்னு சொல்றதை விட ஒரு இயற்கை இப்படிதான் வந்துட்டு போகும், அப்புறம் தெளிவாவாங்க. திரையில பாக்குறதெல்லாம் அன் அன்னைக்கு டீனேஜ்ல நினைச்சதை இப்போ நம்ம நினைக்க மாட்டோம். இப்போ வந்து நமக்கு பைத்தியக்காரத்தனமா நினை இருக்கும். இப்படிப்பட்ட ஆட்களையா நாம வந்து அன்னைக்கு எனக்கு பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இப்படிப்பட்ட நடிகனையா நாம வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசும்போது ஏ எனக்கு விஜய்னா பிடிக்கும், அஜித்னா பிடிக்கும், சூர்யானா பிடிக்கும் அப்படின்ட்டு வெக்கமே இல்லாம சொன்னோன்னு இப்ப நினைக்கும் போது அது கொஞ்சம் ஸ்டூபிடா தோணும், அதாவது அறிவு கட்டத்தனமா தோணும். ஆனா இப்பவும் இப்போ நல்ல முடிவெடுக்கக்கூடிய வயதை எட்டிய ஒரு அம்மாவான அம்மாவாகக்கூடிய ஸ்தானத்துல இருக்க ஒரு பெண்ணு, நான் பொது வெளியில கணவர் இருப்பாரா தெரியல, இல்ல குழந்தைகள் பார்க்குமான்னு தெரியல, இல்ல திருமணம் ஆகலையானா சகோதரர் இருப்பாங்க, அம்மா அப்பா இருப்பாங்க, ஊர்க்காரங்க பார்ப்பாங்க. என்னதான் இவங்க முட்டாள்தனமான செய்யறாங்க. அதாவது நம்ம பாக்குறதுங்கிறது வந்து ஆர்வத்துல பார்க்கல, ஆர்வ கோளாறுலயோ இல்லைன்னா இவங்களோட நம்ம என்னதான் பண்றாங்க பார்க்கலாம், இது அட்ராசிட்டியை பார்ப்போமே, இந்த குரங்கு வித்தைய கூட நம்ம எப்படி பார்ப்போம், குரங்கு வித்தை குரளி வித்தையெல்லாம் எப்படி பார்ப்போம், அந்த மாதிரிதான் இதை பாக்குறோமே தவிர வேற எதுலையும் பார்க்கல. அப்படி இருக்கும்போது இந்த பெண்கள் வந்து எப்படி இதை சொல்றாங்க, ஆஹ் அவங்க அப்பா கிட்டேயே சொல்லிட்டேன், அது இருந்திருக்கலாம், ஆசைப்பட்டிருக்கலாம், விரும்பி இருக்கலாம். ஆனா அதை பொது வெளியில சொல்லும் போது எவ்வளவு பெரிய ஒரு தவறான முன்னுத முன்னுதாரணத்தை இந்த இளைய தலைமுறைக்கு அவங்க வந்து கடத்துறாங்கன்ட்டு ஒரு வேதனை வருது. எப்படின்னா அப்போ இவங்க வந்து எல்லாத்தையுமே இயல்பு நிலைக்கு கொண்டு வர பாக்குறாங்க. நடிகனை பார்த்து க்ரஷ் ஆகுறது ஒரு பக்கம்னா, நீங்க லவ் பண்ணி அப்படி மானசீகமா கற்பனை உலகத்துல வாழலாம் அப்படின்ட்டு சொல்ல வராங்களா, இல்ல பொது வழியில இப்படி சொல்றதுக்கு வெக்கமே இல்லாம சொல்லுங்க பரவாயில்ல, உண்மையை சொல்றோங்கிற பேர்ல எல்லாத்தையும் சொன்னா மனித மனமே குப்பையும் நல்ல விஷயங்களும் நிறைஞ்சதுதான். ஒவ்வொருடைய மனத்தை திறந்து பார்த்தோம்னா அந்த குப்பை நாத்தங்களை யாராலையும் தாங்க முடியாது. வெளியே ஒன்னா இருக்கும், மூளைக்குள்ள பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் குப்பைகளை அகற்றி நல்ல விஷயங்களை சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் மனித மனித ஒரு நல்ல நல்ல குணத்துல அது ஒண்ணு. ஆனா குப்பைகளை கிளறி அந்த குப்பையையும் வெளியில கொட்டுறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆமா நான் அந்த குப்பை விஷயத்த நினைச்சேன் அப்படின்னு சொல்றதுக்கும் தைரியமா இருக்காங்கன்னா, ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகள், என்னுடைய பிள்ளை வயது ஒத்த பிள்ளைகள்லாம் இதை பார்க்கும்போது எப்படி இதை எடுத்துப்பாங்க, அப்ப இது பரவாயில்ல இப்படியெல்லாம் கூட இருக்கலாம்னு நினைப்பாங்களா? இது வந்து எப்படி அவங்கள அப்புறம் ஆஹ் நான் அந்த நடிகனையே நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அதனால கல்யாணம் பண்ணலன்னு இன்னொன்னு சொல்லும், அந்த நடிகனையே நினைச்சுக்கிட்டு நான் ஏமாந்து போயிட்டேங்கும். அந்த உளவியல் சிக்கல்களை என்னால புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நம்ம வந்து ஒரு கவுன்சிலிங் ஆலோசனை வழங்கும் படிப்பு படிச்சு அதை நம்ம செய்து வந்ததுனால நம்மளால இந்த இது எவ்வளவு மறைமுக பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத என்னால நல்லாவே உணர முடியுது. ஏன்னா ஒரு அறியப்பட்ட நடிகர் மீதான ஒரு பிரதிபலிப்பு, ஒரு பற்றை அவர் காட்டுறாரு. அது ஆரோக்கியமற்ற வடிவத்துல வெளியில வரும்போது ஏற்கனவே செதஞ்சி சின்ன பின்னமாகி அலப்பறை பண்ணிட்டு இருக்க இந்த இளைஞர்கள் மத்தியில இது எவ்வளவு பெரிய அஹ் கெட்ட விதமான ஒரு மாதிரியை உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு வேதனை எனக்கு வந்துட்டே இருக்கு. எனக்கு இதை பார்க்கும்போது என்னுடைய மகள் கூட அப்ப அதுல இருந்தா, அப்ப நான் சொன்னேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேம்மா ஒரு விஷயத்துல உங்களை. ஏன்னா என்னதான் நீங்க, ஏன்னா என் மகள் வந்து விஜயோட விஜய ரொம்ப பிடிக்கும், விஜயோட படம் வந்தாலே அவங்க அப்பாவை இழுத்துட்டு போய் பார்க்க வச்சிருவான்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி அவளுக்கு பிடிச்ச நடிகர்னா விஜய் தான். ஆனாலும் என் பிள்ளை ஓட்டு போடுவாளானா கண்டிப்பா மாட்டா. ஏன்னா விஜய அவளுக்கு வந்து நடிகனா பிடிக்குமே தவிர தலைவனா சுத்தமா பிடிக்காது.
அப்போ அவளும் அதான் சொல்லுவா, தலைவனா தேர்ந்தெடுக்கும் போது நம்ம நல்லபடியா தேர்ந்தெடுக்கணும், அது நம்ம மார்க்கம் இருக்கிறதுல சிறந்தவர் யார், இருப்பதில் களத்தில் நிற்பவர்களை யார் சிறந்தவர், அவருக்கும் சில நெகட்டிவ்ஸ் இருக்கலாம், அவர்கிட்டையும் சில தப்பிதங்கள் இருக்கலாம், எடுக்கிற முடிவுகள் வித்தியாசமா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். ஆனா களத்துல யாரு தலைவர்களாக நிற்கிறாங்களோ அதுல பெட்டர் யாரு, சிறந்தவர் யாருன்னு தான் நம்ம தேர்வு செஞ்சு ஓட்டு போடணுமே தவிர நமக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு சினிமா மோகம், அதனால இவரை பிடிச்சிருக்குன்னு போடக்கூடாதுங்கிறதுல என் பிள்ளைங்க தெளிவா இருக்காங்க. அப்போ ஏன் நான் என் பிள்ளைங்கள்ட்ட எனக்கு சொன்னதுதான், எனக்கு ஒரு விஷயத்துல பெருமையா இருக்கு. என்னதான் நீங்க வந்து அஹ் விஜய் எங்களுக்கு பிடிக்கும், படம் பார்க்கணும், இந்த படம் வந்துட்டா எங்களை முதல் காட்சியை கூட்டிட்டு போங்க, நீங்க பிடிவாதமா போய் நின்று நம்ம ஃபேமிலியா பா ஃபேமிலியா தான் பாக்குறது உண்டு, பார்த்துட்டு வந்தாலும் நீங்க உங்க விஷயத்துல தெளிவா இருக்கீங்க, தலைவனுக்கு சில தகுதிகள் இருக்கணும் அப்படிங்கறதுல தெளிவா இருக்கீங்க. நீங்க சினிமா மோகத்துக்கு ஆள்படல, சினிமா மோகத்துல இந்த தற்குறி ஆட்டம் ஆடல, அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கு. ஓரளவுக்கு நான் வந்து மார்க்க ரீதியாகவோ இல்ல பொதுவான ஒரு பெற்றோராவோ ஒரு இயற்கையா ஒரு பெற்றோர் ஒரு குழந்தைய என்னென்ன விதத்துல ஆரோக்கியமா வளர்க்கணுமோ ஓரளவுக்கு நான் அப்படி வளர்த்துருக்கேன்ட்டு நான் நினைச்சுக்கிறேன், என்ன கொஞ்சம் மெச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். உண்மையிலே எனக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கு. ஏன் பிள்ளைங்க இந்த மாதிரி தற்குறி ஆட்டம் ஆடலை, ஏன் பிள்ளைங்க, ஏன்னா அதே வயசுதான். இங்க இன்னைக்கு வந்து சீமான் ஒழிக, அவன் எல்லாம் ஒரு ஆளா, அஹ் விஜய் தளபதி வந்து சும்மா உட்காந்துட்டு போகட்டும், அவரு பெரிய நல்லது செய்வாரு, ஆமா அப்படிதான், அவர் என்னவா இருந்தாலும் எங்களுக்கு இவர் தான் சிஎம்னு சொல்ற இந்த தற்குறி கூட்டத்துல என் பிள்ளைங்க இல்லை, இந்த முட்டாள் கூட்டத்துல என் பிள்ளைங்க இல்லை, என் பிள்ளைங்க வந்து தனித்துவமா இருக்காங்கங்கிற ஒரு சின்ன பெருமையும் எனக்கு தந்தது இந்த விஜய் அவர்கள் தான் சொல்லலாம். அப்படி அதாவது அப்படி உணர செய்தது, பெருமையை தரல அவரு, அவர்கிட்ட போய் நம்ம வாங்க போறதும் இல்லை, ஒரு ஃபீலிங், ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் வரும் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த ஃபீலிங் எனக்கு நல்லாவே வருது. இப்படி வந்து தற்குறிகளை இன்னும் ஒண்ணு என்னன்னா, வார போறவங்களெல்லாம் மறிச்சு ஓட்டு போட்டுருங்க ஓட்டு போட்டுருங்க, விஜய் தான் தகுதியானவர்னு சொல்றாங்க, சீமானுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றாங்க. விஜய்க்கு என்ன தகுதி அதை சொல்லுங்க, சீமானுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நாங்க வண்டி வண்டியா காணொலி இருக்கு, வண்டி வண்டியா நிரூபணங்கள் இருக்கு, வண்டி வண்டியா ஆதாரங்கள் இருக்கு. அவர் பொதுக்கூட்டம் நடத்துறதான நோக்கம் என்ன, அந்த பொதுக்கூட்டங்கள் அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி முடிச்ச பிறகு விளைந்த பலன்கள் என்ன. திமுகவே இன்னைக்கு அவர் பேச்சை கேட்டுதான் செயல் செயலாற்றுது. திமுகவே அவர் மரங்களின் மாநாடு போடுறாரு, அலையாத்தி மரங்களின் மாநாடுன்னு அவங்க போடுறாங்க. இத்தனை மரங்கள் வளர்த்தார் மதிப்பெண் கொடுப்பேன்னு சொன்னா இப்ப நீங்க இத்தனை மதிப்பெண் இத்தனை மரங்கள் வளர்த்து புகைப்படம் அனுப்பினால் உங்களுக்கு இவ்வளவு மதிப்பெண்னு கொண்டு வந்திருக்காங்க. சாப்பாடு சாப்பாடு வயிறு பசி ருசி அப்படின்னு சொன்னாருன்னா காலை உணவு கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயங்களும் ஆடு மாடுகளுக்குன்னு ஒண்ணு பேசினா அடுத்து ஆடு மாடுகளுக்கு என்ன செய்ய போறோங்கிறத உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி திமுகவை வழி நடத்துவதே, திமுக ஆட்சியாளர் முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களை இயக்குவதே எங்கள் அண்ணனுடைய செயல்பாடுகள் தான். இப்படி நிறைய தகுதிகள் நாங்க இப்ப சொல்ல வேண்டாம்.
நாம் தமிழர் கட்சி சார்பான அத்தனை காணொலிகளையும் பாருங்க, அண்ணனுக்கு தகுதி இருக்கா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனா நீங்க இப்படி விஜய் தகுதியானவருங்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸ், ஒத்த எவிடன்ஸ், அவர் தகுதி இல்லைங்கிறதுக்கு நீங்க நீங்க பண்ற அலப்பறைகள் ஒரு நிரூபணமா? அடுத்து அவர் தகுதி இல்லைங்கிறதுக்கு உங்களை அவர் நெறிமுறைப்படுத்தாது, உங்களை கட்டு கட் கட்டவிழ்த்து விட்டு வேடிக்கை பார்க்கறாரு பாருங்க, வேடிக்கை காட்ட வராரு பாருங்க, இது ஒரு நிரூபணமா அவர் தகுதி இல்லாதவர் அப்படிங்கிறதுக்கு? இன்னும் ஒரு சுற்றறிக்கை, இவ்வளவு விமர்சனங்கள் வந்த பிறகும் உங்களை கட்டுப்படுத்துவதற்கு, உங்களை நெறிமுறைப்படுத்துவதற்கு ஒரு சின்ன சுற்றறிக்கை கூட வெளியிடாம இன்னும் இந்த கூட்டத்தை தன்னை அப்படி அவர் ஊந்து ஊந்து வராராமா, அவரால் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த இடத்துக்கு வரவே முடியல. அதாவது ஒரு டிசிப்ளின் இல்லாத செயலை ஊக்குவிக்கிறாரு தன்னுடைய சொந்த லாபத்துக்காக, விளம்பரத்துக்காக. அதே பாஜக விளம்பர மாடல், அதே திமுக விளம்பர மாடல் தான் இவரும் கொண்டுட்டு வராரு. அப்படி இவருக்கு கூட்ட நெரிசல்ல சிக்கி தவிச்ச மாதிரி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக பாடாப்படுத்தி இவ்வளவு கூட்டத்தை அலப்பறை பண்ணி கூட்டி அதுல ஒரு பெண் மயங்கி விழுந்து ஆம்புலன்ஸ்ல போறதும் தண்ணி இல்லாம தவிக்கிறதும்னு நீங்க ஒரு வகையில உங்களுடைய ரசிகர்களை சித்திரவதைப்படுத்தி அதுல குளிர்காயிற ஒரு சைக்கோ மாதிரி தான் தோணுது. இதுக்கடையில பெண்கள் இப்படி ஒப்பாரி வைக்கிறாங்கன்னு சொன்னதுக்கு சாட்டை துரைமுருகன் மீது வழக்கம். எப்ப நீங்க தான் ஒப்பாரி வைக்கிறீங்க, என்னம்மா இப்படி பண்றீங்களேமான்னு நாங்க அதை எடுத்து சொன்னா அது எப்படி தப்பாகும்? இந்த பொண்ணு சொல்லுது, ஒரு பொம் பெண் இல்ல பொண்ணு இல்ல பெண் பெண் சொல்லுது, இருபத்தாறு வருஷமா நான் அவரை காதலிச்சேன், அவரை விரும்பினேன், லவ் பண்ணேன், இப்பவும் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுது. இது வந்து ஒரு சீர்கெட்ட ஆரோக்கியமற்ற ஒரு சமூக சிந்தனையா இல்லையா? இது அநேக இளைஞர் இளைஞர்களை தப்பு தப்பான வழியில வழி நடத்தக்கூடிய ஒரு சிந்தனையா இல்லையா? இதை நாங்க விமர்சிக்காம அந்த அந்த பெண் மேல நாங்க அபாண்டமா சொல்லலையே, அந்த பெண் வாயால என்ன சொல்லிச்சோம்? ஏ என் வீட்டுக்காரரை விட எனக்கு விஜய் மாமாவை தான் பிடிக்கும். ஃபர்ஸ்ட் முதல்ல அண்ணன் அண்ணன்னு சொல்லுது, அப்புறம் விஜய் மாமாவை தான் பிடிக்கும்னா வீட்டுக்காரரை எந்த லெவல்ல நீங்க வச்சிருக்கீங்க? இல்ல உங்களுடைய குணம்தான் என்ன? அப்ப வீட்டுக்காரர் இவர விஜய் ஓகே சொன்னா வீட்டுக்காரரை கூட கழட்டி விட்டு போயிருவீங்களா? இப்படிங்கிற கேள்விகள்லாம் இதுல வருது. நீங்க தான் உங்களுக்கு எடுத்து சொல்றீங்க விஜய் விஜய் எங்களுக்கு வந்து லவ்வர் கணவன், வீட்டுக்காரரை விட மேல்னா என்ன அர்த்தம்? அதுக்கு நீங்களே உங்க உங்க வாயாலே வழக்கம் சொல்லிருங்களேன் பார்ப்போம். அப்போ எங்க அப்பாவோட மேல் அன்னையில் சிறந்தவர், அவரு அன்னை போன்றவர், எங்க அண்ணனிலும் மேல் அப்படின்னா நீங்க சகோதரத்துவத்தோட பாசத்தோட சொல்றீங்கன்னு அர்த்தம். என் வீட்டுக்காரரை விட மேல் அப்படின்னு சொன்னா அது எந்த உறவு முறையை குறிக்குது? அப்ப நாங்க விமர்சனம் பண்ணதான் செய்வோம். இது எப்படி தப்பாகும்? அவர் வந்து எதுவும் தப்பாவோ கெட்ட வார்த்தையில பொதுவா அவர் கொஞ்சம் ஆஹ் மறைமுக ஒரு கிண்டல் கூட பயன்படுத்துவாரு. ஆனா பெண்கள் விஷயம் அப்படிங்கறதுனால அவர் அதை கூட பயன்படுத்தல. நீங்க என்ன உங்க வாயால சொன்னீங்களோ அதை அவர் ஆக்ட் பண்ணி காட்டினாரு, அவ்வளவுதான். அதனால நீங்க நீங்க வழக்கு போட்டு உங்க இருப்பை காட்டி கொள்ளலாம், அப்படி விஜய் மேல நல்ல பேர் எடுத்துடலாம், அப்படியே அவர் உங்களை வந்து மந்திரி ஆக்கிடுவாரு, அமைச்சர் ஆக்கிடுவாரு அப்படின்னு நினைச்சு நீங்க செய்யற வேலை. இந்த அலப்பறை கூட்ட கூட்டத்தின் ஊளை வந்து அடக்கப்படும், அடங்கும், பார்க்க தான் போறோம்.